வேண்டும், செய்து முடிக்க வேண்டும், உடனடியாக நாம் இருந்து போக வேண்டும். இதுதான் மிகப்பெரிய ஒரு மனித வாழ்க்கையின் பல சிக்கல்களாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா மனிதன் எந்த அளவுக்கு அவசர கதி உடையவனாக இருக்கிறான் என்பதை திருமறையிலே சூரத்துல் அன்பியா என்ற அத்தியாயத்திலே 11வது வசனத்திலே சொல்கின்றான். எதுல் இன்சான் பிஷர்ரி துஆஹு பில் ஹைரி, மனிதன் நன்மைகளை விரைவாக கேட்பது போலவே தீமைகளை விரைவாக கேட்டு விடுகின்றான் என்று கூறுகின்றான். குலுக்கல் இன்சான் அஜூலா, மனிதன் அவசரக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான். தனக்கு சரின்னு ஒன்று பட்டதா யோசிப்பது இல்லை, உடனடியாக அதை வேண்டும், அதை அடைய வேண்டும் அல்லது பார்க்க வேண்டும் என்கிற ஒரு உடனடியான ஒரு அவசரக்காரனாக அவன் இருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜுலத்து மின சைத்தான், அவசரப்படுதல் சைத்தானுடைய குணம், வல் அனாத்து மினல்லாஹ், நிதானமாக செயல்படுதல் அல்லாஹ்வுடைய குணம் என்று சொன்னார். அல்லாஹ் வானத்தையும் பூமியையும் அது இடைப்பட்ட எல்லாவற்றையும் 6 நாட்களிலே படைத்தான். எதற்கு 6 நாட்கள்? இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த பொருள் உண்டாகிவிடும், ஆகு என்று சொன்னாலே அந்த பொருள் ஆகிவிடும். இப்படி ஒரு நொடி கூட அல்லாஹ்வுக்கு தேவைப்படாது என்கிற பொழுது வானம் பூமியையும் அதற்கிடைப்பட்டவைகளை படைப்பதற்கு 6 நாட்களை எடுத்துக்கொண்டேன் என்று அல்லாஹு தாலா சூரா சஜிதா என்ற அத்தியாயத்திலே ஆரம்பத்திலே சொல்லி காட்டுகின்றான். இதற்கு 6 நாட்கள் அல்லாஹ்விற்கு தேவை? மனிதனுக்கு நிதானத்தை கற்றுத்தர வேண்டும். மனிதனுக்கு அவசரப்படுதல் என்ற குணத்தை மனிதன் தவிர்ந்து என்பதற்காக தான் வானம் பூமியை உலகத்தை படைக்கும் போது கூட நிதானமாக 6 நாட்களை எடுத்து அல்லாஹ் செய்தான் என்று சொன்னால், அல்லாஹ்வே நிதானம் என்ற குணத்தை வைக்கும் பொழுது சரியாக நேர்த்தியாக செய்யக்கூடிய அல்லாஹ்வே காலத்தை எடுத்துக்கொள்கிற பொழுது நாம் எல்லாம் எவ்வளவு நிதானமாக செயல்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே இதை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை ஓதி காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்ஆனை வேகமாக ஓதுகிறார்கள். தற்போது சொல்லிக் கொடுப்பதையும் ஓதுகிறார்கள். கடந்த ஓதி கொடுத்த அந்த வசனங்கள் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக அதையும் சேர்த்து ஓதுகிறார்கள். வேகமாக ஓதுகிறார்கள், அவசரப்படுகிறார்கள். அப்போதுதான் அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்திலே சொல்கின்றான், பல தாஜல் பில் குர்ஆனி, குர்ஆனிலே அவசரப்பட்டு ஓதாதீர்கள். மின் கபலி அன் யுக்லா இலைஹி இலைக்க வஹியு, முழுமையான வஹி வந்ததற்கு பின்பாக நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். அப்படி உங்களுக்கு இன்னும் அதிகமாக ஞானம் தேவைப்பட்டது என்று சொன்னால் மீன் சொல்லுங்கள், குல் ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஒரு பொருளை நமக்கு அனுபவம் இல்லை அல்லது ஏதாவது கற்றுக்கொள்வதில் நாம் புதிதாகவே சேர்ந்திருக்கிறோம் என்றால் சிறிது பதட்டம் வரும், அதை சொல்வதிலே சில தடுமாற்றங்கள் வரும், பழையது மறந்து போயிருமோ என்கிற ஒரு நமக்கு ஒரு பயம் இருக்கும். அப்பொழுதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள், நான் இது தெரியாததுனால எனக்கு பயம் அதிகமாக இருக்கிறது, பதட்டம் அதிகமாக இருக்கிறது, படித்தது மறந்து போகும் நிலையில் இருக்கிறது, புதிது சொல்லிக் கொடுப்பது மறந்துவிடுவோமோ என்று பயம் இருக்கு என்று சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், ரப்பி இசிதினி இல்மா, இறைவா இதில் இந்த கல்வியிலே எனக்கு ஞானத்தை அதிகப்படுத்து என்று நபிக்கு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, படிப்பதிலும் சரி, எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி, ஒரு எந்த செயலை முடிவு செய்வதற்கு முன்பாகவும் ஒரு செய்தியை படிக்கும் போதாக இருந்தாலும் அதை நிதானமாக யோசிக்க வேண்டும். எதை பார்த்தாலும் உண்மை என்று நம்பிவிடக்கூடாது. எதை பார்த்தாலும் இது சத்தியம்தான் என்று நாம் உறுதியாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வசனம் இறங்கியது. 49வது அத்தியாயம் 6வது வசனம். இதா ஜாஅ ஃபாசிக்கும் பினபையின், நபியே உங்களிடத்தில் ஒரு பாவி செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை நீங்கள் தெளிவாக ஆராயுங்கள். உண்மையா பொய்யா யார் கொண்டு வந்தாலும் சரி அதை நீங்கள் ஆய்வு செய்யுங்கள், உடனடியாக நம்பாதீர்கள். இந்த செய்தி, இந்த வசனம் வந்ததுடைய பின்னணி என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பனு முஸ்தலிக் என்ற கூட்டத்தாரிடம் ஒரு வலீத் இப்னு உக்பா என்ற ஒரு நபி தோழரை அனுப்பி வைக்கிறார்கள். வலீத் இப்னு உக்பாவை பனு முஸ்தலிக் கூட்டத்தார்ட்ட அனுப்பி வைக்கிறாங்க. வலீத் இப்னு உக்பா கிளம்பி போறாரு. ஆனால் வலீத் இப்னு உக்பாவிற்கும் பனு முஸ்தலிக் கூட்டத்தாருக்கும் அறியாமை காலத்தில் ஒரு பகை இருந்தது. இவருடைய சமூகத்தினரை அவர் கொண்டிருப்பார்கள், அவருடைய சமூகத்தினரை இவர் கூட்டத்தார்கள் கொண்டிருப்பார்கள். அறியாமை காலத்தில் ஒரு பகை இருந்தது. ஆனால் பனு முஸ்தலிக் அதெல்லாம் மறந்துட்டார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நமக்காக நம்மிடம் சக்காத் வசூலிப்பதற்காக அல்லாஹுடைய தூதரிடமிருந்து ஒருவர் வரப்போகிறார், அவரை நல்ல முறையில் வரவேற்க வேண்டும் என்பதற்காக ஊர் எல்லைக்கே வந்து தம்முடைய வாகனங்கள், குதிரைகள், தன்னுடைய எல்லா பொருட்களையும் ஆயுதங்களையும் கொண்டு வந்து அவரை வரவேற்க என்பதற்காக ஊர் எல்லையிலே தயாராக இருக்கிறார்கள். இந்த வலீத் அவர்கள் அந்த ஊர் பக்கமாக நெருங்குகிற பொழுது தூரத்திலிருந்து பார்க்கிறார், எல்லோரும் ஒரு படையை போல நிற்கிறார்கள். இவருக்கு பயம் வந்து விட்டது. அறியாமை காலத்திலே நம் கூட்டத்தார்கள் மீது ஒரு பகை இருந்தது, அதை ஞாபகம் வைத்து இப்போது என்னை அவர்கள் பழி தீர்க்கப் போகிறார்களோ என்கிற ஒரு பயம். அவராக பயத்திலே பல கற்பனைகளை செய்து கொண்டார். இவர் முஸ்லீமாகவில்லை, என்னை கொலை செய்வதற்காகத்தான் இவர் நடிக்கிறார்கள் என்று பயத்திலே பல கற்பனைகளை செய்து கொண்டு அங்கிருந்து ஓடி வந்து விட்டார். மதீனால வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவர் என்னை கொலை செய்வதற்காக தயாராக நின்றிருந்தார்கள், நான் தப்பித்து வந்து விட்டேன். அது மட்டுமல்ல, அவர் உண்மையில முஸ்லீம் ஆகல, படையெல்லாம் திரட்டி வந்து நிற்கிறாங்க, அவங்கள இஸ்லாத்தை விட்டு எப்போ வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறார். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது கேட்டு அதிர்ச்சியாகிறார்.
படபடப்பு அவங்க வரல, நிதானமாக சொன்னார்கள். என்ன நீ சொல்ற உண்மையாவா? ஆம், அல்லாஹ் தூதர் உண்மைத்தான், நான் சொல்றேன் நீங்க நம்பலையா? யார் சொன்னாக இருந்தாலும் சரி, இந்த செய்தி உண்மையா பொய்யா என்பதை நான் நாளைக்கு முடிவு செய்கிறேன் என்று அன்று இரவிலே ஹாலித் பின் வலீத் என்ற ஒரு நபி தோழரை அழைத்து ஒரு சிறு படையை அவரிடம் ஒப்படைத்து, நீங்கள் இரவோடு இரவாக அந்த ஊர் எல்லையிலே தங்கியிருங்கள், காலை நேரத்திலே அவருடைய செயல்பாடுகளை பாருங்கள், வாங்கு சொல்லப்படுகிறதா, தொழுகைக்கு போறாங்களா, அவருடைய செயல்பாடுகளை கவனியுங்கள், முஸ்லீமாக இருந்தால் நீங்கள் அவரிடம் சென்று சக்காத்தை வசூலித்து வாருங்கள், இல்லை என்று சொன்னால் எனக்கு தகவல் சொல்லுங்கள், அடுத்த நடவடிக்கை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி அனுப்பினார்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே செய்தார்கள், கண்காணித்தார்கள். அவர்கள் தூய முஸ்லீமாக, தொழக்கூடியவர்களாக, எந்த விதமான சதிவேலையில் ஈடுபடாதவர்களாக அவர்கள் இருப்பதை கண்டு அவர்கள் ஊருக்கு சென்று அங்கே ஜக்காத் வசூலித்து திரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்தார்கள். அப்போ வலீத் சொன்னதெல்லாம் அதெல்லாம் ஒரு அவராக பயத்திலே கற்பனை செய்து கொண்டதெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். அப்போ ஒரு செய்தி வருகிற பொழுது அது சொல்லக்கூடியவர் அந்த செய்தி இதெல்லாம் நல்ல முறையில் ஆராய்ந்து தான் அடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒருவேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலீது சொன்னதை நம்பி, அப்படியா என்னையும் அவன் ஏமாத்திட்டாங்களா, நீ என்னை பார்த்தது நிஜமா என்றெல்லாம் நபி அவர்கள் நம்பி படையெடுத்திருந்தால் அப்பாவிகளான முஸ்லீம்கள் மீது எவ்வளோ பெரிய ஒரு சேதம் ஏற்பட்டு இருக்கும். முன்மாதிரியாக விளங்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளோ பெரிய அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும் வரலாற்றிலே. அப்போதுதான் அல்லாஹ் இந்த வசனம் இருக்கு, நபி நீங்க செஞ்சது சரிதான், யாராக இருந்தாலும் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, நீங்கள் அதை ஆய்வு செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்படியே ஒரு முஸ்லீமானவர் யாரை பற்றியும் நாம் தவறாக முடிவு செய்யக்கூடாது. ஒருவர் சாராய கடையிலிருந்து வருகிறார், முஸ்லீம் தான் வருகிறார், கால் தடுக்கி அவர் தடுமாறி வருவார், உடனே நாம் இவர் உள்ளே போய் குடிச்சிட்டு வராரு என்று நினைப்பு நம்மிடம் வரக்கூடாது. அதே போல ஒருவர் வட்டி கடைக்கு வெளியே நிற்கிறார், இவர் உள்ளே சென்று வட்டி வாங்கி கொண்டு வருகிறார் என்றெல்லாம் உடனடியாக முடிவு செய்துவிடக்கூடாது. அவருடைய சந்தர்ப்பம் என்ன, சூழ்நிலை என்ன, அங்கே நிற்க வேண்டிய ஒரு நிலை இருந்திருக்கும், அல்லது சாராய கடைக்கு அவர் சில்லறை மாற்றுவதற்காக சென்றிருக்கலாம். இப்படியெல்லாம் பல நல்ல எண்ணங்களை தான் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர பார்ப்பதை வைத்து ஒருவர் இப்படித்தான் என்று முடிவு செய்ய முடியாது. அதனால தான் பழமொழி ஒன்று சொல்வார்கள், கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். பார்ப்பதெல்லாம் உண்மையாகி விடாது, கேட்பதெல்லாம் உண்மையாகி விடாது. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஃபா பில் மர்இ கதிபன், ஒருவன் பொய்யன் என்பதற்கு யுஹத்திசு மா சமிய, கேட்பதையெல்லாம் அவன் வெளியே சொல்லிக் கொண்டிருப்பான் என்று சொன்னால் அவன்தான் மிகப்பெரிய பொய்யன். ஆதாரம் இல்லாமல் உறுதி இல்லாமல் பேசுகிறானே அவன்தான் மிகப்பெரிய பொய்யன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அதே போல நபி அவர்கள் மீதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் வந்தது. ஹுனைன் போரிலே எல்லா விதமான கனிமத் பொருட்களையும் மக்காக்காரர்களுக்கே கொடுத்தார்கள். அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். அவர்கள் தற்போது முஸ்லீமாக இருந்தார்கள். மதீனாவாசிகள் அதுக்கு முன்பாய் முஸ்லீமாக இருந்தார்கள். ஆனால் மதீனாவில் சில இளைஞர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க ஊருக்காராயிட்டாங்க, சொந்தக்காரங்களை பார்த்தோன்னே மாறிட்டாங்க, அவங்களுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க பாருங்க, ஆரம்பத்தில் நம்ம தான் கஷ்டப்பட்டோம், இப்போ வந்தவங்களுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க சொந்தக்காரங்கிறதுனால. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது கேள்விப்பட்டவுடன் நபி அவர்கள் கோவப்படலை, நிதானமாக எல்லோரையும் அழைத்தார்கள். ஒரு உரை ஒன்றை நிகழ்த்தினார்கள். மதீனாவாசிகளை நீங்கள் இப்படியெல்லாம் பேசி கொண்டிருப்பதாக நான் கேள்விப்பட்டேன், என்ன நான் உங்களை அந்த அளவுக்காக நான் வைத்திருக்கிறேன், உங்களை உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறேன். உலக மக்கள் எல்லாம் ஒரு பாதையில் போகிறாங்க, ஆனால் அன்சாரிகளாகிய நீங்கள் இன்னொரு பாதையில் போகிறீங்கன்னா உங்கள் பின்னாடி தான் நானும் வருவேன். உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் எனக்கு மேலாடை மாதிரி, நீங்கள் தான் என் உடலோடு ஒட்டி கொண்டு இருக்கிற என்னுடைய உள்ளாடையை போல. நான் ஒருவேளை ஹிஜ்ரத் என்பது என் வாழ்க்கையில் நடந்திருக்காவிட்டால், மக்காலிருந்து அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து மக்காலிருந்து மதீனாவுக்கு வரக்கூடிய அந்த ஹிஜ்ரத் என்ற ஒரு சம்பவம் என்னுடைய விதியில் இல்லாமல் இருந்தால் நான் மதீனால தான் பிறந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு அந்த மதீனாவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார்கள், எவ்வளவு புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் விளங்கி கொண்டார். அவை இதெல்லாம் நிதானமாக யோசித்து கூப்பிட்டு அழைச்சி பேசாமல் இருந்திருந்தால் இந்நேரம் என்னவாயிருக்கும்? மிகப்பெரிய ஒரு கலவரம், சண்டை, மன உளைச்சல், பாதிப்பு இதெல்லாம் ஏற்பட்டு இருக்கும். அதனால தான் எந்த விஷயத்தை கேட்டாலும் கூட நிதானமாக அந்த விஷயத்தை கையாள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதே நேரத்திலே சிலர் நல்ல காரியத்தை செய்கிறேன் என்று நினைத்து தவறான காரியத்தையும் செய்து விடுவார்கள். உசாமா என்கிற ஒரு நபி தோழர் போரில் ஒருத்தரை துரத்திட்டு போகிறாங்க. அவர் தடுக்கி கீழே விழுந்துட்டான். அவன் மேலே உட்காந்து அவனை வெட்டுவதற்காக போகிறாங்க. அப்போது அவன் கலிமா சொல்லிடுறான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் அல்லாஹ் ஒருவனே என்று சாட்சி கூறுகிறேன், முகமது அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி கூறுகிறான். எப்பா வாழை கழுத்துக்கிட்ட வந்தோடனே நீ கலிமா சொல்றியா என்று அவரை கொலை செய்துட்டாங்க. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போகுது. ஸைத் இப்னு ஹாரிஸ உசாமா இப்னு ஸைதை அழைத்தார்கள். என்ன செய்து கலிமா சொன்ன ஒருத்தரை கொன்னுட்டியாமே சொல்லாம கலிமா சொன்னது வாளுக்கு பயந்து உயிருக்கு பயந்து சொன்னான். ரசூலா கேட்டாங்க, அவன் உள்ளத்தினை பிளந்து பார்த்தியா? பயத்தினா சொன்ன எது வேணா சொல்லிட்டு போட்டுமே, உள்ளத்தினை பிளந்து பார்த்தியா?
அவன் கலிமா சொல்லிட்டு அவன் உயிரை விட்டுற வேண்டியதானே, அவன் அப்படியே உயிரோடு விட்டுற வேண்டியதானே, ஏன் அவனை கொலை செஞ்சாய்? இல்லை, அல்லாஹ் தூதரே, ஒரு பயத்து தான் அவன் சொன்னான். இருக்கட்டுமேப்பா, கலிமா சொல்வது எதற்கு நீ கொலை செய்தாய்? ஒருவேளை நாளை அந்த கலிமாவை சுமந்து கொண்டு அவன் உனக்கு எதிராக வந்து அல்லாஹ்விடம் சாட்சி சொன்னால் நீ எப்படி சமாளிப்பாய் என்று கேட்டார். உசாமா பின் ஸைத் அவர்கள் சொன்னார்கள், நான் இதுவரை முஸ்லீம் ஆகாமல் இந்த சம்பவத்துக்கு பிறகு நான் முஸ்லீமாக இருக்கலாமே, என் வாழ்க்கை நடக்காமல் இருந்திருக்கலாமே என்று அவர்கள் கை செய்தப்பட்டார்கள். அவர் நல்ல காரியத்தை செய்ய போறேங்கிற விஷயத்திலும் கூட அதை யோசித்து முழுமையாக இதனுடைய பின் விளைவுகள் என்ன, நல்ல காரியம் ஒன்று செஞ்சிருவோம், அதனால் தீய விளைவு ஏற்பட்டுவிடக்கூடாது என்கிற அளவுக்கு யோசித்து நிதானமாக செய்ய வேண்டும் என்று வரலாற்றிலே ஏராளமாக உதாரணங்கள் நமக்கு தெரிய வருகிறது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுலேயுமே ஒரு நிதானம் சொன்னாங்க. இப்போ வாகனத்தை ஓட்டிட்டு போகிறோம், எல்லாருடைய வாகனம் ஒரே மாதிரியாக இருக்கிறது. ஒரு வாகனம் நல்ல அதிகமாக வேகமாக போகும், இன்னொரு வாகனம் அதற்கேற்ற அளவுக்கு தான் போகும். ஒரு வாகனத்தை முந்தி கொண்டு இன்னொரு வாகனம் போகும்னு நினைச்சா அதற்கு பெயர் தான் அவசரம், அதற்கு பெயர் தான் அதில் பிற பின்விளைவு ஆபத்தாக இருக்கும். இப்போ வாகனங்களுக்கே வேகத்திலே ஒரு வித்தியாசம் இருக்கிற பொழுது நம்முடைய அவசரத்தில் தான் ஏராளமான விபத்துகள் நிகழ்கிறது என்பதை பல ஆய்வுகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அதிகமாக பேசக்கூடியவர்கள். ஆனால் ரெண்டு விஷயத்தில் அவசரப்பட்டார். இதனால் அவர்களுக்கு ஏராளமான இழப்புகள். ஒன்று என்ன, நீங்கள் 30 நோன்பு வச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். பிறகு அதை 10ஆக நீங்கள் அதிகப்படுத்துங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அப்போது அவர் என்ன செய்தார்கள், வேக வேகமாக அல்லாஹ்வை பார்க்க புறப்பட்டு வந்துட்டாங்க. அல்லாஹ்வை பார்ப்பதற்காக அல்லாஹ் சொன்ன நாளுக்கு முன்பாக வந்துட்டாங்க. அல்லாஹ் கேட்டாமா, ஆஜாலக்க யா மூசா, என்ன ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டீங்க அப்படின்னா. இப்போ அவங்க சொன்னாங்க, ரப்பி லீ தர்லா, நீ என்னை பொருந்தி கொள்ள வேண்டும். இப்போ ஒருத்தர் கூப்பிட்றாரு, இத்தனை மணிக்கு வாங்குங்கிறாருன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அங்கே போனால் இவர் நம்மளை நல்ல டிசிப்ளினாக ஆள் என்று சொல்வார்கள். இது எல்லாருடைய மனதிலையும் இருக்கக்கூடிய ஒன்று தான், ஒரு இயல்பு தான். அதே மாதிரி மூசா நபி உங்களுடைய கூட்டத்தாரை நீ எந்த நிலைமை விட்டுட்டு வந்தீங்க, எல்லாம் உன்னை பார்க்குறக்காண்டி வேகமாக வந்துட்டேங்கிறான். அப்போ அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அதல்லஹுமு சாமிரி, நீங்கள் அவசரப்பட்டதின் காரணமாக என்ன விளைவு ஏற்பட்டது என்றால், சாமிரி இவ்வளோ வருஷமாக இவ்வளோ காலமாக நீங்கள் பாடுபட்டு பனி இஸ்ரவேலர்களை நல்ல ஓரிரை கொள்கையில் வச்சுருந்தீங்க. கொஞ்ச நாள் நீங்கள் அந்த அவசரத்தினால, கொஞ்ச நேரம் அவசரத்தினால என்ன ஆகிவிட்டது, எல்லோரையும் சாமிரி என்பவன் காளை மாடை வணங்கும்படி செய்து விட்டான். இது யாரால நடந்தது? உங்களுடைய அவசரத்தினால் நடந்தது. அவசரம்னா ஒரு இந்த இல்லை, அல்லாஹ்வை பார்க்கணுங்கிறது தான், அதில் அவசரப்பட்டதுனால வழிகேடு ஏற்பட்டது என்று அல்லாஹ் தஆலா மூசா நபி அவர்களை கண்டிக்கின்றான் என்று குர்ஆன் வசனத்துல பார்க்கிறோம். அதே போல மூசா நபி ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேர் மத்தியில் ஏராளமான சம்பவங்கள், ஒரு 3 சம்பவங்கள் நடக்குது. மூணுலையுமே மூசா நபி அவசரப்பட்டார்கள். மூணுலேயும் அவசரப்பட்டாங்க.
ஏன் அந்த குழந்தையை கொன்னீங்க அப்படின்னு அவசரப்பட்டு கேட்டுட்டாங்க. ஏன் நீங்கள் அந்த சுவரை நீங்கள் கீழே இது விழவிடலை, இது மாதிரி இருக்க கப்பலை ஓட்ட போட்டீங்க, எல்லாமே ஒரு அவசர கதியின் கேட்டதின் காரணமாக அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அவர்கள் பெற வேண்டிய ஏராளமான பாடங்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூசா நபி அவர்கள் பொறுமையாக இருந்திருந்தால் இன்னும் ஹிதர் என்கிற அந்த நல்லடியார் பற்றி ஏராளமான விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கும் என்று நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஆகவே ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை சரி, இப்போது வரை சரி, இந்த மனித சமுதாயம் இன்றைக்கும் ஏராளமான பாதிப்புகளை சந்தித்து வருகிறது என்று சொன்னால் அது நம்முடைய மனிதனுடைய அவசர கதி என்பதுதான். அவசரம் என்கிற அந்த தீய குணம்தான் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கிறது. சில பேர் சொல்வார்கள், ஏதாவது கஷ்டம் வந்து விட்டால், சோதனை வந்து விட்டால் அல்லாஹ்வை திட்டுவார்கள். நான் 5 வேளை தொழக்கூடியவன் தானே, எல்லோருக்கும் உதவி செய்கிறவன் தானே, யாருக்கு நான் கெட்டது நினைக்கலையே, நான் என்ன பாவம் செய்தேன், அல்லாஹ் எனக்கு சோதனை கொடுக்கிறான். அல்லாஹ் நல்லவர்களுக்கு சோதனை கொடுக்க மாட்டான் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சோதனை கொடுத்திருக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய நேசர் அவர்கள் ஆரம்பம் முதல் இறுதி வரை சோதனை தான் இருந்துச்சு. பாருங்க, ரசூலுல்லாஹ் இறக்க போகிற நேரத்தில் ஒரே ஒரு மகள் தான் கூட இருந்தாங்க, ஃபாத்திமா மட்டும். மற்ற எல்லா பிள்ளைகளும் நபி அவர்கள் உயிரோடு இருக்கும்போது இறந்தார்கள். கண் முன்னே பார்த்தார்கள், பிறப்பையும் இறப்பையும் கண் முன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். இப்படி ஏராளமான சோதனை சொல்லிக்கொண்டே போகலாம். மக்காக்காரங்க, சொந்த ஊர்க்காரர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கலை. பக்கத்தில் தாயிஃப், தன் வளர்ந்த ஊர், தன்னுடைய செவிலித்தான் அங்கே இருந்தார்கள். அங்கே தான் பால் குடித்து அங்கே தான் இயற்கையிலே விளையாடி வளர்ந்தோம். அப்படிப்பட்ட ஊருக்கு போய் சொல்லுவோம், அங்கே கேட்பார் என்று போனால் இங்கேயாவது பரவாயில்ல, தாயிஃபில் ரத்தம் சொட்ட சொட்ட அருவிட்டு வரட்டினாங்க. எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் இந்த மக்களுக்கு எதிராக பதுவா செய்யலாமே, சாபமிடலாமே. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? நிதானமாக சொன்னார்கள். ரத்தம் வலியுது, உடல் களைப்பாக இருக்கிறது, தண்ணி தாகம் இருக்கிறது, எல்லா விதமான சோதனையும் உடலில் இருக்குது. அப்போதும் அவர்கள் என்ன துவா செய்தார்கள்? அல்லாஹ் மௌஃபிர் லி கௌமி, என்னுடைய சமுதாயத்தை நீ மன்னித்து விடு, இதை தப்பு பண்ணவங்களை நீ மன்னிச்சிரு. இப்போ இன்னும் லா யஅலமூன், அவர்கள் இன்னும் அறியாதவர்களாகவே இருக்கிறார்கள். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்ததின் காரணமாகத்தான் தாயிஃபிலிருந்து ஏராளமான அறிஞர்கள், ஏராளமான படை பிரிவைச் சேர்ந்தவர்கள் பல பல நாடுகளுக்கு சென்றார்கள். இப்போ இந்தியாவிலும் கூட இஸ்லாம் வந்ததற்கு காரணம் அந்த தாயிஃபிலிருந்து ஒரு படைதான் என்கிற ஒரு வரலாற்று ஆவணம் இருக்கிறது, சான்றும் இருக்கிறது. ஆகையினால எந்த விஷயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நிதானத்தோடு அவர்கள் இருந்தார்கள். தன்னுடைய விஷயமாக இருந்தாலும் சரி, சமூகத்துடைய விஷயமாக இருந்தாலும் சரி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பல விஷயங்களிலே குடும்பத்திற்குள்ளேயும் பல அவதூறான விஷயங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவி ஆயிஷா அவர் மீது ஏராளமான பழி சுமத்தப்பட்டது. அவர்கள் இன்னொரு ஆணோடு தொடர்பு வைத்து அவர்கள் பேசப்பட்டார்கள். கிட்டத்தட்ட பல நாட்கள் இது நீடித்தது. மதினா ஃபுல்லாக அதுதான் பேச்சு. பல சஹாபாக்கள் கூட சொல்லிட்டாங்க, ஆயிஷா இல்லாட்டி என்ன, நீங்கள் வேறு திருப்பெண் இல்லையா உலகத்தில் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த அவதூறு உண்மையை போல மதினா முழுக்க பரவியது. சில நம்பகமானவர்களும் கூட அந்த விஷயத்திலே அவர்கள் பங்கு கொண்டார்கள், நம்பினார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட போய் ஆலோசனை சொன்னாங்க, ஆயிஷா இல்லாட்டி என்ன விடுங்க என்ற அளவுக்கு சொன்னார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை. பல நாட்களாவது பிறகு அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கினான், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூய்மையானவர்கள், பரிசுத்தமானவர்கள் என்று அல்லாஹ்வே வசனம் இறக்கி அவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த நாள் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். ஆகவே எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் உடனடியாக அதை நம்பாமல் நிதானத்தோடு யோசித்து அந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பது இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஏராளமான இந்த வரலாற்று செய்திகள் மூலமாக நமக்கு தெரிகிறது. இன்னொன்று என்னன்னா, நமக்கு தெரியாது என்று சொல்வது கூட நம்ம அதிகமாக கேவலமாக நினைப்போம். இப்போ யாராவது கேள்வி கேட்டால் தெரியாது என்று சொல்லிட்டா என்னப்பா இது கூட தெரியாதா என்று அவன் நம்மை கேலி செய்வான் என்பதற்காக ஏதாவது ஒன்று சொல்லிவிடுகிறோம். ஆனால் தெரியாது என்பது சொல்வதுதான் ஞானத்தின் ஆரம்பம் என்று பல அறிஞர்கள் சொல்வார்கள். எத்தனையோ சஹாபாக்கள் நபியுடன் இருந்தவர்கள். அவரிடத்தில் ஏதாவது சந்தேகம் கேட்டால் அவருக்கு தெரியவில்லை என்று சொன்னால் எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவார்கள். எனக்கு தெரியாது, இன்னும் சிலரிடம் கேட்டு நான் ஆதாரபூர்வமாக சொல்கிறேன். பல இமாம்களிடத்திலே பாடங்களிலே சந்தேகம் கேட்கப்படுகிற பொழுது அந்த நேரத்தில் அவருக்கு தெரியாமல் இருக்கும்போது எனக்கு தெரியாது, நாளை சொல்கிறேன் என்று சொல்வார்கள். இப்போ இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காரு, இப்படி பேசுகிறாரு, இவருக்குலாம் தெரியாமல் இருக்குமா என்று கேலி கிண்டல்களுக்கெல்லாம் அவர்கள் செவி சாய்க்கவில்லை. தவறாக சொன்னால் அதன் மூலமாக அவன் தவறான வேலை செய்து அதனுடைய பாவத்தின் பங்கு நமக்கும் வந்துவிடும் பயத்திலே தெரியாது என்று சொல்வார்கள். எந்த விஷயத்தையும் அவசரப்பட்டு எதிலையும் கருத்து அவர்கள் திணிக்க மாட்டார்கள், கருத்தை சொல்ல மாட்டார்கள். அதே போல் இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும்னு சொல்லி யூகத்திலும் சொல்ல மாட்டார்கள். நிதானமாக யோசித்து சிந்தித்து பேசுவார்கள் என்று அவருடைய வாழ்க்கையிலே நாம் அதிகமான வரலாற்று சம்பவங்களை பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய எல்லா நேரங்களிலும் அவசரம் என்பது அது பாதிப்பையும் மோசமான விளையும் ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இது போன்ற தீய குணத்திலிருந்து நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக என்று கூறி என்னுடைய முதல் உரை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம் அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்திலே நாம் செய்யக்கூடிய விரைவான அவசரமான காரியம் என்று சொன்னால் ஒழு செய்வது. நபி அவர்கள் சொன்னார்கள், வயலுல் இலாகாபி மினன்னார், கரண்டை மொழிகளுக்கு நரகம் உண்டு என்று சொன்னார்கள். கரண்டை மொழி என்றால் என்ன? ஒழு செய்கிற பொழுது சில உறுப்புகள் அவ்வளவு சீக்கிரமாக நனையாது. வேகமாக ஒழு செய்யும் போது அதை நனையாது. அந்த உறுப்புகளில் ஒன்றுதான் அந்த காலில் இருக்க கரண்டை மொழி இருக்கா இல்லையா? அந்த கரண்டை மொழி கால் கழுவுகிற போது சரியாக நனையாது. அதை தேய்த்து கழுவ வேண்டும். யார் அந்த கரண்டை மொழியை தேய்த்து கழுவாமல் அது சரியாக நனையாமல் உடனடியாக தொழுகைக்கு வருகிறார்களோ அவர்கள்தான் அந்த கரண்டை மொழி உடையவர்கள் தான் நரகத்திற்கு செல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபமிட்டார்கள். இரண்டாவது விஷயம், தொழுகையிலே. உண்மையில் திருடன் யார் என்று சொன்னால் தொழுகையிலே திருடுபவன், சரியாக ருக்கு செய்யாதவன், சரியாக சஜிதா செய்யாதவன். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், முனாஃபிக்கின்கள் எப்படி தொழுவார் என்று சொன்னால் கோழி கொத்துவதை போல சஜிதா செய்வார்கள். சஜிதால கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டாங்க. கோழி தரையில கொஞ்ச நேரம் கூட வாய் வைத்திருக்காது. அதே போல கோழி கொத்துவதை போல அவர்கள் கொத்துவார்கள். அப்பொழுது இந்த அவசரக்காரன் செய்யக்கூடிய இன்னொரு தவறு என்னவென்றால் இமாமை முந்துவது. திர்மிதியில் ஒரு ஹதீஸ் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா யக்ஷல்லதீன யர்ஃபூ ரஅஸு கப்லல் இமாம், யார் இமாமுக்கு முன்னாடி தலையை உயர்த்துகிறாரோ அவர் ஐயோ ஹவ்விலல்லாஹு ரஅஸு ரஅஸல் ஹிமார், அவருடைய தலை கழுதை தலையாக மாறிவிடும் என்பதை அவர் பயப்படட்டும் என்று சொன்னார். இதில் அறிஞர் ரெண்டு விளக்கம் சொல்றாங்க. ஒன்று, இது நபியினுடைய பத்துவா. இரண்டாவது, அவர் கழுதையை போல முட்டாளா என்று கேட்கிறார். அதாவது ட்ரெயின் கூட ஓடினா ட்ரெயினை முந்த முடியுமா? முந்த முடியாது. அதே போல சலாம் கொடுத்த பிறகுதான் அந்த தொழுகையே முடியும். அப்படி இருக்கும்போது சஜிதாவிலையும் ருக்குலையும் இமாமை முந்தி முந்தி செய்வது இருக்கிறதே, இது தொழுகையில் திருடுவது. இவருக்குத்தான் இந்த ஹதீஸ், இந்த சாபம் என்பதாக அறிஞர் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னொரு விஷயம், ஒரு மனிதன் எல்லா நேரத்திலையுமே கூட நிதானமாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பாராட்டவும் செய்தார்கள். வஃப்தி அப்துல் கைஸ் என்று ஒரு கூட்டம் வந்தது. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. மொதல் தடவையாக நபி அவர்களுக்கு பார்க்க மதீனாவுக்கு வர்றாங்க. அப்போது அவருடைய கூட்டத்தின் தலைவர் ஒருவர் இருந்தார். எல்லாரும் பள்ளிவாசலுக்கு வந்தோடனே தங்களுடைய மூட்டை முடிச்சுக்கலாம் அப்படி அப்படியே போட்டு செருப்பு அங்கங்கே கலட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பது ஆர்வத்தில் அந்த பள்ளிவாசலுக்குள்ள போனாங்க. நபிகிட்ட கையை கொடுத்தாங்க, நபியை பார்த்து பேசினார்கள். ஆனால் இவர் என்ன செய்தார் என்று சொன்னால், கூட்டத்துடைய தலைவர் செருப்பெல்லாம் ஒழுங்காக ஓரமாக அடுக்கி வைத்தார். பிறகு அந்த மூட்டை முடிச்செல்லாம் ஓரமாக எடுத்து வழியில் பாதையில் இல்லாமல் உடச்சி எல்லாம் புறையை போட்டு மூடி வச்சார். பிறகு போய் குளித்தார், நல்ல உடையை அணிந்தார், நல்ல அத்தர் தேய்ச்சி நல்ல வாசமாக நறுமணம் தேய்த்து விட்டு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே என்று தேடி அவரை சந்திப்பதற்காண்டி வந்தார். இப்போ நீங்கள் யாருன்னு கேட்டவங்க இப்போ சந்திச்சுட்டு போனாங்க கொஞ்ச நேரம் முன்னாடி, அது கூட்டத்தின் தலைவர். தலைவராக இவ்வளோ லேட்டாக வரீங்க என்று கேட்கும்போது விவரத்தை சொன்னார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களிடத்தில் ரெண்டு குணங்கள் இருப்பதை உங்கள் ரெண்டு குணம் இருக்குது, அது ரொம்ப அல்லாஹ் பிரியப்படுறானாங்க. என்ன குணம்? அல் ஹில்மு வல் அனாத், சகிப்புத்தன்மையும் பொறுமையும் என்று சொன்னார்கள். சகிப்புத்தன்மையும் நிதானமும். இப்படி இப்படி போட்டு போயிட்டாங்களே, ஏன் இப்படி பண்றாங்க எங்கள் என்று அவர் நீங்கள் திட்டலை. தலைவராக இருந்ததுனால எல்லாத்தையும் நீங்கள் அனுசரித்து கோவப்படாமல் எரிச்சல் படாமல் ஒழுங்காக அடுக்கி வச்சீங்க. ரெண்டாவது, நிதானமாக என்னை பார்க்க வரும்போது தூய்மையான நிலையில் வர என்பதற்காக இப்படி நறுமணம் பூசிக்கொண்டு எனக்கு வந்தீர்களே, இந்த நிதானம், இந்த ரெண்டு குணத்தையும் அல்லாஹ் விரும்புகிறான் அப்படின்னா. இப்போ அவர் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, இந்த ரெண்டு குணத்தை நானாக கொண்டு வந்தேனா இல்லை எனக்கு அல்லாஹ் அப்படியே தான் என்னை படைத்தானா என்று கேட்டார். இப்போ அவர்கள் நபி அவர் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை அப்படியே படைச்சிருக்கான் அப்படின்னோடனே அவர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினார் என்று நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிதானத்தை கடைபிடித்தார்கள். இருந்தாலும் கூட ஒரு சில காரியங்களிலே நாம் அவசரப்படுவது அவசியமாக இருக்கிறது. உலக நிதானம், பொறுமை என்ற அவசர கதி தவறு என்று பார்த்தோம். ஆனால் ஒரு சில இடங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரப்படுங்கள், அது சரியானது என்று சொன்னார். முதலாவது இடம் என்ன? பாவம் செய்த பின் தௌபா செய்வது. ஏன்னா எப்போ மௌத்து வரும் என்று தெரியாது. பாவம் செஞ்சோங்கிற மனசுல உறுத்திட்டா டக்குன்னு அடுத்து அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறோம். இரண்டாவது, விருந்தாளி வீட்டிற்கு வந்தால் உணவு சமைப்பதில் அவசரப்படுவது. அவர் எந்த நிலையில் வந்திருக்கிறார் என்பது தெரியாது. தூரத்திலிருந்து பயணம் செய்து வந்திருப்பார், பசியோடு வந்திருப்பார். உணவு தயாராக தாமதமாக என்று சொன்னால் ஏதாவது டீயோ காப்பியோ ஜூஸோ முன்னாடி கொடுத்து அவருடைய உணவுடைய விஷயத்திலே அவசரப்படுங்கள் என்று சொன்னார். மூன்றாவது, ஒருவர் இறந்து விட்டால் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதிலே நீங்கள் அவசரப்படுங்கள். நான்காவதாக, ஒருவருக்கு தகுந்த வரன் வந்துவிட்டால், மாப்பிள்ளை பெண்ணும் தகுந்த வரன் கிடைத்து விட்டால் முடிவாகிவிட்டது என்று சொன்னால் அவரை திருமணம் செய்வதிலே கால தாமதப்படுத்தாதீர்கள், அவசரப்படுங்கள் என்றார்கள். ஐந்தாவதாக, கடனை நிறைவேற்றுதல். ஒரு ஷஹீதாக இருந்தாலும் அல்லாஹ் பால போனாரு, உழைச்சாரு, ரத்தம் சிந்தினாரு, அப்படியே அவர் இறந்துட்டாரு, ஆனா அவர் பேர்ல கடன் இருக்கு அடைக்கலை அப்படின்னு சொன்னா அவர் கூட சொர்க்கத்துக்கு போக முடியாது. ஆகவே கடன் வாங்கியிருந்தால் எவ்வளவு சீக்கிரம் அதை நிறைவேற்ற முடியுமோ அதை நிறைவேற்றி விடுங்கள் என்றார்கள். இறுதியாக நோன்பு காலங்களிலே இஃப்தாருடைய விஷயத்தை நீங்கள் அவசரப்படுங்கள். நீங்கள் எப்பொழுதெல்லாம் சூரியன் மறைந்தவுடன் உடனே நீங்கள் இஃப்தார் நோன்பு திறந்து விடுவீர்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் நலவிலே இருப்பீர்கள் என்று சொன்னார்கள். ஆகவே இது போன்ற விஷயங்களிலே மட்டும் நாம் அவசரப்பட வேண்டும். மற்றபடி நம்முடைய சாதாரண இயல்பாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அது அல்லாஹ்வுடைய குணமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இது போன்ற நல்ல பண்புகள் இன்னும் ஏராளமாக இருக்கின்றன. அதை நம்முடைய பண்பாக ஆக்குவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நற்பாக்கியத்தை தருவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.